Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதுவும் தேய்பிறை சஷ்டியோடு வந்திருக்குங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான நாள், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதோட முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் இந்த செவ்வாய்க்கிழமையில வந்திருக்குது. அந்த நாளுக்கு இன்னுமே சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். காலையில் செவ்வாய் ஓரையில் நான் வந்து முருகருக்கும் வேலுக்கும் பால் அபிஷேகம் பண்ணி என்னுடைய வழிபாடை ஆரம்பிச்சுக்கிறேங்க. அதாவது இன்றைக்கி ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருப்பேனா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. எளிமையான உணவாக எடுத்துப்பேன். மோஸ்ட்லி நான்வெஜ் எல்லாம் தவிர்த்துட்டு எளிமையான உணவாக எடுத்துகிட்டு விரதம் இருந்து சாயந்தரமாக வீட்டில் விளக்கேற்றிட்டு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுப்பேங்க. ரெகுலராக எப்படி செய்யணும் அதே பூஜை தான் நான் என்றைக்கும் செஞ்சுக்கிறேங்க. முருகர் அப்படின்னாலே வந்து கருணை கடவுள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நிறைய பேர் இப்போ வந்து முருகர் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமாவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ வந்து முருகப்பெருமானோட எங்கே பார்த்தாலும் முருகரோட அதிசயம். திருச்செந்தூரில் தினம் ஒரு அதிசயம் நடக்குதுங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பிரமிப்பாக இருக்குது. லைஃப்பில் ஒரு தரமாவது திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணேன்னாங்க. என்ன ஆனாலும் சரி அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். நான் நினச்சா எதுவுமே நடக்காது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவர் நினைக்கணும். அவர் நினச்சா மட்டும்தான் திருச்செந்தூருக்கு என்னை அழைச்சிப்பார். அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேங்க. வேல்வேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு வேலவன் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனே கிடைக்குங்க. அதிலும் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியில முருகனிடம் வரங்களை கேட்பதுக்கு நம்ம மறக்கவே கூடாதுங்க. இன்றைய தினம் முருகனது பாதத்துல நீங்க என்ன வேண்டுதல் வச்சு நீங்க முருகனோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சாலுமே அது கண்டிப்பா நடந்துருங்க. அதுவும் இந்த பொருளில் நீங்க என்ன வேணுமோ அதை எழுதி முருகன் பாதத்துல வச்சு பாருங்களேன், அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் மாலை நேரத்துல தான் இந்த வழிபாடை செஞ்சுக்க போறேங்க. அது என்ன பொருள் அப்படின்றது நிறைய பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கிழமைனா நிறைய பேர் வெற்றிலை தீபம் போடுறது, ஷட்கோண தீபம் போ ஷட்கோண கோலம் போட்டு அது மேலே வெற்றிலை வச்சு வெற்றிலை தீபம் ஆறு வாரம், பன்னெண்டு வாரம், இருபத்தி ஒரு வாரம் இப்படி தொடர்ந்து போடுறவங்களாம் இருக்கிறாங்க. நானும் இன்னைக்கு வெற்றிலை தீபம் மாலை நேரத்தில் போட்டுப்பேங்க. நம்ம வந்து வெற்றிலை தீபம் கடைக்கு எனக்கு பக்கத்தில் வெற்றிலை மட்டும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. மற்ற பொருளெல்லாம் கிடைச்சாலும் வெற்றிலை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காகவே வெற்றிலை கொடி ஒன்று எடுத்துகிட்டு வந்து மாடியில் வச்சுருக்கிறேன். அதுக்கு நல்லா பயிர் வந்துச்சுன்னா நம்ம நினச்ச நேரத்துக்கு வெற்றிலை தீபம் போட்டுக்கலாங்க. சங்கில் தான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன்னா பெரும்பாலும் இப்போ சங்கில் தாங்க அபிஷேகம் பண்ணிக்கிறேன். வெற்றிக்கு உண்டான கடவுள் முருகப்பெருமான். வெற்றியை கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னா வெற்றிலைங்க. வெற்றிலையே முருகனோட பாதத்தில் வச்சு தான் நம்ம வேண்டுதலை வைக்க போகிறோம். முருகன் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது செவ்வாய் பகவான். செவ்வாய்க்குரிய நிறம் வந்து சிவப்பு.
ஒரு சின்ன கிண்ணத்தில் சிகப்பு நிற குங்குமத்தை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணீரோ இல்லை பன்னீரோ ஊற்றி கரைச்சி நம்ம எழுதுகிற அளவுக்கு கரைச்சி தயார் பண்ணி வச்சுக்கணுங்க. கொஞ்சம் பெரிய வெத்தலையாக இருந்தால் அதை வாங்கி குங்குமத்தை உங்கள் விரலிலையோ மோதிர விரலிலையோ, அப்படியானா அப்படி இல்லைன்னா வந்து ஊதுவத்தி குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சியிலோ இல்லை நம்ம திரி தூண்டுறதுக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, திரி தூண்டி, அதில் கூட எழுதலாங்க. அதில் வந்து அந்த வெற்றிலையில உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஒரு வரியில் எழுதணுங்க. சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், தொழில் லாபம் அதிகரிக்கணும், கடன் சுமை குறையணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களுக்கு என்ன தேவை இப்போ இருக்கோ, இப்போ இரு இந்த ஒரு பிரச்சனை நம்மளுக்கு தீர்ந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பிரச்சனையை ஒரு வரியில் எழுதிடுங்க. மொத்த வேண்டுதலை எழுதி நம்ம வந்து குழப்பிக்க கூடாதுங்க. ஒரே வரி ஒரே வரி, குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறம் வந்து கடன் சுமை தீரணும், பண வரவு வரணும், இப்படி ஏதாவது அதில் எழுதுகிற மாதிரி அந்த வெத்தலைக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கணுங்க. ஒரே ஒரு வேண்டுதலை அந்த வெத்தலையில் எழுதி கொஞ்ச நேரம் காஞ்சதுமே அந்த வெத்தலையை முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை மானசீகமாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அந்த வெத்தலையை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு இன்னொரு கை வச்சு அந்த வெத்தலையை மூடிக்கோங்க. மூடிட்டு அகத்திய மகா முனிவர் அருளிய மகா மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்கள் கையில் எது வச்சுக்கிட்டு சொன்னாலும் அது அப்படியே பலிக்குங்க. அதுவும் இந்த தேய்பிறை சஷ்டியில் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த தேய்பிறை சஷ்டியில் அந்த வெத்தலையை நீங்கள் வந்து கையில் வச்சு மூடிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது அதுக்கு அதீதமான பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இந்த செவ்வாய்க்கிழமையில உங்களை உங்களால் செய்ய முடியலன்னாலும் வர செவ்வாய்க்கிழமையில கூட சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில சஷ்டியில் கிருத்திகை தினத்தில் இந்த மாதிரி வெற்றிலையில் எழுதி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. அந்த மந்திரம் மகா மந்திரம், ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு ஆறு தரம் சொல்லுங்க. ஆறு தரம் சொல்லி அந்த வெற்றிலையை வந்து அப்படியே உங்கள் பூஜை அறையில் இருக்கிற முருகர் பாதத்தில் வச்சிருங்க. முருகரோட சிலை இருந்ததுன்னா பாதத்தில் வைங்க, ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோக்கு கீழே வச்சிருங்க. முருகன் பாதத்தில் இந்த வெத்தலை இருக்கணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நீங்கள் வெத்தலையில் என்ன எழுதுறீங்களோ அந்த விஷயத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எப்பவும் போல் முருகர் பூஜை எப்படி செஞ்சுப்பீங்களோ அதை மாதிரி செஞ்சுட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம், இனிப்பு நைவேத்தியம் வச்சு தீப தூப கற்பூர ஆரத்தி காமிச்சு நைவேத்தியத்தை வச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இவ்வளோதான் வழிபாடு, இவ்வளோதான் பரிகாரம். அந்த வெற்றிலை வந்து மூன்று நாட்கள் முருகனோட பாதத்திலே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த வெத்தலையை எடுத்து செடி கொடிகளுக்கு கீழே போட்டுடலாங்க. நீங்கள் முருகன் கிட்ட இன்றைய தினம் வச்ச வேண்டுதல், அந்த வெற்றிலையில் எழுதிய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் பலிக்குங்க. அதுக்கு உண்டான முயற்சிகளை நாம் செய்யணும். முயற்சி செய்யாமல் இருந்தால் எதுவுமே நடக்காதுங்க.
உங்களுடைய முயற்சிகளுக்கு முருகன் உறுதுணையாக இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருந்தால் மந்திரத்தில் மாங்காய் என்றைக்குமே காய்க்காதுங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்க முருகனை நம்பிக்கையோடு வணங்கணும். நாம் செய்கிறத செஞ்சுட்டு நம்ம ரெகுலராக என்ன உழைப்பை கொடுப்போமோ அந்த உழைப்பை நம்ம போடும்போது கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்குங்க. இப்போ அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக ஜவ்வாது அத்தரெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தட்டில் வந்து அவங்கள அழகாக உட்கார வச்சுருக்குறேங்க. மாலை நேரத்தில் தான் அந்த ஷட்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றணும். வெற்றிலை போய் வாங்கிட்டு வரணுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு இந்த வெற்றிலையில் என்னுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக எழுதி முருகன் பாதத்தில் வைக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வ நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு, பட் நீங்கள் செய்கிறத யாருக்குமே வந்து காட்டாதீங்க. நீங்கள் என்ன கோரிக்கை வச்சிங்க அப்படின்றத யாருக்கும் காட்ட வேணாம். சொல்லலாம், இந்த மாதிரி பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். பட் வந்து நம்ம நம்ம என்ன எழுதுகிறோம் அப்படின்றத யாருக்கும் சொல்லாமல் எழுதி வைக்கும்போது சீக்கிரமாக பலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ காலையில் செவ்வாய் வரையில் என்னோட வழிபாடு செஞ்சுட்டு இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ வரதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, வர செவ்வாய்க்கிழமை செய்யலாம், வர கிருத்திகை அன்னைக்கு செய்யலாம், வர சஷ்டி அன்னைக்கு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதை எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக அந்த எளிமையான வழிபாடு செஞ்சு நல்ல பலனை அடைவீங்க. இப்போ காலையில் வந்து ஒரே ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் படிச்சுக்கிறேங்க. தினமுமே கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன். அதாவது செவ்வாய்க்கிழமையில தான் மட்டும் கிடையாதுங்க, தினமுமே காலையில் டைம் கிடைக்கும்போது காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம். ஒருவேளை நான் நான்வெஜ் எடுத்துக்கிட்டேன், ஒரு முட்டை கிட்ட சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா காலையில் மட்டும் படிச்சுட்டு விட்டுடுவேங்க. சாயந்தரம் வந்து படிக்க மாட்டேன். அப்போ நான்வெஜ் சாப்பிட்டா நம்ம பூஜை அறைக்கு போகக்கூடாதா, விளக்கேற்றக்கூடாதா, பூஜை பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி டவுட் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இது இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க, இன்னொரு சூட்சமும் இருக்குது. அதாவது வந்து குலதெய்வம் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற சாமியாக இருந்தது அப்படின்னா நம்ம முகம் கை கால் கழுவிட்டு பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் நான்வெஜ் சாப்பிடாத சாமியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தான் போயிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேங்க. பொதுவாக நான் என்ன செய்வேன் அப்படின்னா, நான்வெஜ் ஏதாவது எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா பூஜை அறைக்கு போக மாட்டேன். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறைக்கு போவேன். வீடு கூட துடைக்க மாட்டேங்க. வீடு ஃபுல்லாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு பூஜை அறைக்கு போய்ட்டு எப்பவும் போல் என்னுடைய வழிபாடு செஞ்சுப்பேன். இது ரெகுலராக நான் செய்கிற பூஜை தாங்க. நான் எந்த பூஜை செய்யறதா இருந்தாலும் எனக்கு மனசுக்கு திருப்தியாக செய்யணும் அப்படின்னு நினைப்பேங்க. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பேன். அந்த வகையில் காலையில் முருகப்பெருமானுக்கு என்னுடைய விரதத்தை ஆரம்பிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம், முருகரோட வேல்மாறல், அதுக்கப்புறம் ஓம் சரவண பவ. நம்ம எதுவுமே செய்ய சொல் எதுவுமே சொல்ல தெரியல அப்படின்னாலும் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனசார முருகப்பெருமானை நினச்சி சொன்னால் கூட போதுங்க.
இன்னொரு பரிகாரமும் எனக்கு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, இந்த விஷயத்த வந்து தலைகீழாக நல்லா நின்னாலும் நடக்காது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி சொன்னாங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுங்க. இந்த பரிகாரத்துக்கு என்ன தேவை அப்படின்னா, வள்ளி தெய்வ யானையோடு இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு நம்ம போகணுங்க. ஒன்று காலையில ஆறு மணிக்கு போகணும், அப்படி இல்லைன்னா மாலையில ஒரு ஆறு மணிக்கு போகணுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த கோவிலை நம்ம இருக்கிற மாதிரி போயிடணும். ஒரு ஆறு நெய் விளக்கா ஏற்றிக்கலாம். ஆறு ஏற்ற முடியல, ரெண்டு நெய் விளக்காவது ஏற்றணும். அதாவது நம்ம அந்த ரெண்டு மணி நேரம் இருக்கிறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது அந்த தீபம் எரியணும். அந்த தீபம் எரியும் போது நம்ம கோவிலில் உட்காந்துட்டு முருகப்பெருமானை பார்த்து ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லணும். அடி பிரதர்ஷனம் உங்களால் செய்ய முடியும்னா அடி பிரதர்ஷனம் செய்யலாம். இதை வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் முருகப்பெருமான் கோவிலில் போய் நம்ம செய்யும் போது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது அப்படின்ற விஷயத்த கூட முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரத்தையும் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம செலவு செய்யணும். நெய் தீபம் தான் ஏற்றணும். வேற எந்த ஆல்டர்னேட் தீபம் வேற ஏதாவது ஏற்றலாமான்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நெய் தீபம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். இப்போ காலையில் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. செவ்வாய் உரையில் முருகப்பெருமான் வழிபாடு இன்றைக்கி தேய்பிறை சஷ்டியில் செஞ்சுக்கிட்டேன். மாலை நேரத்தில் வழிபாடு செய்வேன். கண்டிப்பாக அதை வந்து வீடியோலாம் எடுக்க மாட்டேங்க. இப்போ நான் வெற்றிலையில் எழுத சொன்னேன் பார்த்தீங்களா, அதை எழுதி வழிபாடு செஞ்சுப்பேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்யுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.